ஜோதிட நண்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். இந்த பதிவில் நாம் மொபைல் எண்களை உன்னுடைய உங்களுடைய மொபைல் எண்ணை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை தரம் அமையும் என்பதை இப்பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ஜோதிடத்தில் எண்களுக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. அந்த வகையில் எண் கணிதத்தில் இந்த கிரகங்களுக்கென்று எண்கள் தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. சூரியனுக்கு ஒன்று, சந்திரனுக்கு இரண்டு, குருவுக்கு மூன்று, ராகுவுக்கு நான்கு, புதனுக்கு ஐந்து, சுக்கிரனுக்கு ஆறு, கேதுவுக்கு ஏழு, சனிக்கு எட்டு, செவ்வாய்க்கு ஒன்பது என்று பிரிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது ஒருவருடைய மொபைலின் கூட்டு பத்து இலக்கத்தையும் கூட்டும் பொழுது இரண்டு இலக்கமாக வரும். அந்த இரண்டு இலக்க எண்களை, இந்த இரண்டு இலக்க எண்கள் என்பது எப்படி வேண்டாம் பதினொன்று, ப பன்னெண்டு, பதினைந்து, இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து, நாற்பது இப்படி இரண்டு இலக்கமாக வரும். பொதுவாக ஜோதிடத்தில் இரண்டு அந்த கிரகங்களை இரண்டு அணியாக பிரித்துள்ளனர். ஒன்று பொருளணி, இன்னொன்று உயிரணி. பொருளணி கிரகங்கள் பொருளணி பொருளை மட்டுமே தரக்கூடியது. உயிரணி கிரகங்கள் உயிர் காரகத்துவங்களை மட்டுமே தரக்கூடியது. அப்படி பார்க்கும் பொழுது சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, கேது இவை வந்து உயிரணி கிரகங்கள் எனப்படுவது. அதே போல பொருளணி கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி, ராகு இவை வந்து உயிரணி கிரகங்கள் என்று அழைக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது இந்த நம்முடைய கூட்டுத்தொகையான கூட்டுத்தொகையானது உதாரணமாக ஒரு மூன்று எட்டு என்று எட்டு எடுத்துக்கொள்வோம். ஒரு ஒரு முப்பத்தி எட்டு என்பது இப்போ மொபைல் எண்ணுங்களை பத்து இலக்க எண்களை கூட்டும் பொழுது முப்பத்தி எட்டு வருகிறது எடுத்துக்கொள்வோம். அது முப்பத்தி எட்டு என்பது மூன்று என்பது குருவையும் எட்டு என்பது சனியையும் குறிக்கும். அந்த குரு என்பது என்ன? பெரும் பணத்திற்கு காரகனாகிய குரு. அதே போல வந்து ஆசிரியர், குருமார்கள், போதகர், இப்படி வந்து நிறைய வந்து குருவின் காரகத்துவங்கள் சொல்லலாம். இதையெல்லாம் வந்து இந்த சனி என்பது வந்து என்ன என்னன்னா இந்த பெரும் பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் காரகத்துவங்களை எல்லாம் தடை தடை செய்யும். ஏன்னா வந்து அந்த சனி என்னாலே சனி என்ற என்ப என்றாலே தடை தாமதத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு இப்போ வந்து பெரும்பணம் என்பது பொருளாதாரத்தில் சிக்கலை தடை தாம தடை தடைப்படுத்தும் அல்லது தாமதப்படுத்தும் இந்த சனி பகவான் இந்த குருவுடன் சேர்ந்திருக்கும் பொழுது. அதே போல வந்து இந்த உயர் பதவிகள் வகிப்பவர் கூட வந்து இந்த குரு பகவானை எடுத்துக்கலாம். உயர் பக பதிய பதவிகளில் இருப்பவர்கள், இந்த ஆசிரியர், இதெல்லாம் இந்த இதையெல்லாம் வந்து அவர்களுடைய காரகத்துவத்தை பூரா வந்து தடை தாமதம் தடைப்படுத்தும், அதே போல தாமதப்படுத்தும். அப்படி கிடைக்கிறதுனால கூட ஏதாவது ஒரு ஒரு கொஞ்சம் ஏதாவது ஒரு பணம் வரணும் நமக்கு, லம்ப் லம்சமாக ஒரு ப பணம் வரணும்னு ஒரு இடத்துலேருந்து அந்த பணத்தை வந்து வர விடாமல் தடுக்கும் நிறைய நாள் வந்து. ஏன்னா இப்போ வந்து நம்மளது ஒரு சொத்து இருக்குது, நம்ம தாத்தாவுடைய சொத்து. அந்த சொத்துல வந்து ஒரு வில்லங்கத்தை ஏற்படுத்தும், ஒரு தடை ஏற்படுத்தும். தடை ஏற்படுத்தி அந்த சொத்து நமக்கு கிடைக்காத வந்து ரொம்ப தாமதப்படுத்தும். என்ன பண்ணால் நிரந்தரமாக தடை பண்ணிவிடும். இதுதான் சனி பகவானுடைய வேலை.
அதனால தான் இந்த கிரகங்கள் வந்து எப்படி அமையணும்னா வந்து எண்கள் வந்து ரெண்டு வந்து ஒத்து போகிற மாதிரி ரெண்டு வந்து நட்பு கிரகங்களும் அமையிறது வந்து மிகவும் சிறப்பு. இல்லாத ஒன்றுக்கு ஒன்று வந்து இந்த சுப கிரகங்களும் இணையலாம், இல்லை நட்பு கிரகங்களும் இணைகிறது வந்து நட்பு கிரகங்களாக அமைவது போல் நம்மளுடைய மொபைல் எண்ணை தேர்ந்தெடுப்பது மிகவும் சிறப்பு. அது எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ மொபைல் எண் ஒன்று ஒன்று ஆறுன்னு எடுத்துக்கிறோம். ஒன்று என்பது சூரியன், ஆறு என்பது வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்பது சுபகிரகம், சூரியன் என்பது தலைமை. இந்த ஜ ஜாதகத்திலே தலைமை. இந்த சூரியன் வந்து என்னன்னா உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய கிரகம். ஒரு தலைவர், நாட்டின் தலைவராகட்டும், அரசியல்வாதிகள் அரசியல் அரசியல்வாதிகள் இப்படி வந்து அந்த பெரிய பெரிய ஒரு பெரிய கம்பெனின்னு அதில் வந்து எம்டி போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு பெரிய மேனேஜர் அந்த மாதிரி இருக்கிற பதவிகளை குறிக்கக்கூடிய ஒருவர் இந்த சூரிய பகவான் தான். அதனால வந்து இந்த சூரியன் சுக்கிரன் சேர்ந்த சேரும் பொழுது உயர் பதவிகளை இருப்பார். அதே போல வந்து அந்த சுக்கிரன் என்பது வந்து அன்றாட செலவுகள், அந்த அந்த ஆடம்பரம், ஆடை ஆபரம் ஆடை ஆபரணங்கள், அப்புறம் வந்து இந்த ஆடம்பரம் இதை குறிக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். ரெண்டும் சேரும் பொழுது அவர் வந்து பெரும் பதவியில் இருக்கும் பொழுது நல்ல கம்பீரமாக நல்ல ஆடை ஆபரணங்களோட நல்ல கம்பீரமாக இருப்பார். அதே போல வந்து அவருடைய அன்றாட செலவுகளுக்கு என்பது பஞ்சம் இருக்காமல் அவர் வந்து ஒரு ராஜா மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இப்படி வந்து எந்த கிரகம் இந்த எண்கள் கூடும் பொழுது இந்த இரண்டு இரண்டு இலக்க எண்கள் ஒன்றுக்கொன்று பகையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் வந்து உங்களுடைய வாழ்க்கையில சிக்கல் ஏற்படும். அதனால் இதை பார்த்து இந்த பதிவில் பார்த்து ஆஹ் இந்த சுபகிரகங்களுடைய எண்ணை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுப்பதன் மூலம் உங்களுடைய மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணி நல்ல இந்த கிரகங்களுக்கு உங்களுடைய இந்த கிரகத்துக்கு சூட் ஆகுற மாதிரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை திரை மாறும். இதை வந்து இன்னும் மேன்மேலும் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து கமெண்ட்ல கேளுங்க. எந்த கிரகத்துக்கு எந்த எண்ணெய் வந்து தேர்ந்தெடுத்தா நல்லதுன்னு நான் வந்து வேணுமென சொல்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ல போடலாம். இது இருந்தாலும் அதே போல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு முறை சேஞ்ச் பண்ணி பாருங்கள் மொபைலை. உங்கள் இல்லை பணம் உங்களுடைய மொபைல் நம்பரும் செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து கண்டிப்பாக வந்து சனியுடைய தொடர்பு தொடர்பு வந்து இந்த கிரக அதே போல் கேதுவுடைய தொடர்பு வரும் பொழுது வந்து கண்டிப்பாக தடை தாமதம் இதெல்லாம் ஏற்படும். அதே போல செவ்வாயனை வந்து ஒரு ஆக்ரோஷமான குணம். இப்போ வந்து ஒன்று ஒன்பது ஒரு ஒரு ஒன்று ஒன்பது பத்தொன்பது ஒரு நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து நல்ல ஒரு பெரிய பெரிய போஸ்டிங்கில் அதில் இருந்தால் கூட அவர் கூட வந்து யாரும் வந்து பேசுகிற மாதிரி இல்லைன்னா சிடு சிடு மூஞ்சி வச்சுட்டு இருப்பார், இது இருப்பார், இப்போ கோவக்காரனாக இருப்பார். இப்படி வந்து ஒரு இது இருந்தாலும் அன்பானவர் இருப்பார் இருக்க மாட்டார். அதே வந்து குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சண்டை வரும், இது வரும். வெளியில பார்த்தா வந்து நல்ல பெரிய குடும்பமாக தான் இருக்கும், பார்க்கறதுக்கு பெரிய பெரிய ஆளாக தான் இருப்பார், நல்லா இருப்பார். பட் என்னன்னா உள்ளுக்குள்ள சண்டைங்க அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், தான் என்ற அகம்பா அகங்காவம் இது அகம்பாவம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர் தேர் தேர்ந்தெடுக்கும் போது அதை பார்த்துடுங்க. கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் சார், நான் சொல்கிறேன். அதே போல் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சார்.